வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் December மாதத்தில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகள் பார்க்க போகிறோம். 2004 December மாதம் சுனாமி வந்ததை யாராலையுமே மறக்கவே முடியாது. அது ஏற்படுத்தின சுவடுகள் மிக அதிகம். பொருளிழப்புகள், உயிரிழப்புகள்னு ரொம்ப ஏராளமாக இருந்துச்சு அப்போது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வருஷங்களில் நடந்த December மாதத்தில் புயல்கள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சுது. அதில் அது முக்கியமானது இந்த தானே புயல் December மாதத்தில் வந்து கடலூர் டிஸ்ட்ரிக், புதுச்சேரி இங்கெல்லாம் மிக்க சேதத்தை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் முன்னாள் முதலமைச்சர்கள் 3 பேர், எம்ஜிஆர் அவர்கள், அப்புறம் செல்வி ஜெயலலிதா அவர்கள், ராஜாஜி அவர்கள், இவங்க 3 பேருமே முன்னாள் முதலமைச்சர்கள் December மந்த்தில் தான் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கிய தலைவரான டாக்டர் அம்பேத்கர் அவர்களும், இப்போ ரீசண்டாக இறந்த கேப்டன் அவர்கள், இவங்க எல்லாருமே ரொம்ப முக்கியமான தலைவர்களும் கூட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பெரியார் அவர்களும் December மாதத்தில் தான் இறந்துருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.